Lord. எப்படி இருக்கீங்க? யாவரையும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை இரண்டு திமோத்தியின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். Second Timothy chapter four verse five. நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்கிறார், எல்லாவற்றிலேயும் மன தெளிவுள்ளவனாயிரு. அப்போ தீங்கு வரலாம், அதை அனுபவி, அதுக்கு தீங்கு அனுபவிக்கிறதிலும் மன தெளிவுள்ளவனாயிரு, சுவிசேஷனுடைய வேலையை செய்வதிலும் மன தெளிவுள்ளவனாய் செய், உன் ஊழியத்தை நிறைவேற்றுகிறதிலும் மன தெளிவுள்ளவனாய் நிறைவேற்று. இந்த மன தெளிவு, sound mind is very important. தெளிவுள்ள மனம் உள்ள, தெளிந்த மனமுள்ள ஆட்களோடு என்னன்னாலும் செய்யலாம், இணைந்து செய்யலாம், ஓடலாம், கொள்ளலாம். இந்த தெளிவில்லாத ஆட்களோடு குடும்பம் நடத்த முடியாது. தெளிந்த புத்தி நமக்கு அவசியம். God wants to give the sound mind people because God wants to connect you with the sound mind people. Thank you. You must be a sound mind person and you have to connect with the sound mind people. தெளிந்த புத்தி உள்ள ஆட்களோடு கர்த்தர் நம்ம இணைத்து ஓட கிருபை தாரார். இன்றைக்கு நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற தங்கச்சி, நம்முடைய மன தெளிவாய் செய்யறோமா? குழப்பமா இருக்கு, குழப்பமா இருக்கு, குழப்பமா இருக்கு, குழப்பமா இருக்கா? மன தெளிவு இருக்கா? குழப்பமா இருக்கா? மன தெளிவு இருக்கா? இல்ல எனக்கு பயங்கர கன்ஃபியூஷனா இருக்கு, எது தேவசித்தனே தெரிய மாட்டேங்குது, பயங்கர கன்ஃபியூஷனா இருக்கு, நான் செய்யறதெல்லாம் கரெக்டா இல்லையான்னு தெரிய மாட்டேங்குது, பயங்கர கன்ஃபியூஷனா இருக்கு, நான் போற பாதை சரியான்னு தெரியல, ரொம்ப அதிகமான குழப்பமா இருக்கு, என்ன பண்ணனே எனக்கு தெரியல, நான் எடுத்த தீர்மானம் சரிதானா தவறான்னு தெரியல, ரொம்ப குழப்பமா இருக்கு, எப்படி பண்ண எப்படி செய்யன்னு தெரியல. சரி, தேவ சமூகத்துல உட்கார்ந்துருங்க, காத்துருங்க, பொறுமையோட ஜெபிங்க. ஆண்டோட சமூகத்துல ரொம்ப நேரம் ஜெபிச்சுட்டு சைலண்டா இருங்க. உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உங்களுக்கு அழகாய் தெளிவாய் காட்டுவார். பிறகு அந்த காரியத்தை எடுத்து செய்யுங்க. ஒரு தெளிவான ஒரு பிளானை கொடுப்பார். இன்னைக்கு you today you are going to get a sound plan, perfect plan from the Lord. Today God is going to give his plan in your life. உன் வாழ்க்கையில தம்முடைய திட்டத்தை கொடுக்க போகிறார். You are going to see it, my brother. Heavens are opening for you. Hand of the Lord is touching you. I can see the healing power is entering into your physical body and releasing the divine healing. Thank you. Healing is happening in all the areas, not only in your physical. Healing is happening in your spirit. Healing is happening in your soul and body. Healing is happening in your finance. Healing is happening in your family relationship. I break all the work of Satan. குடும்ப உறவுகளில் பிரிந்திருக்கிற எல்லா பிரிவினைகளை கர்த்தர் மாற்றி போடுகிறார். பிரிவினைகளை கர்த்தர் மாற்றி போடுகிறார். பரலோகம் திறக்கப்பட்டதை நான் பார்க்கிறேன். பரலோகம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சகோதரி மெர்லின், thank you Lord. உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு தடைகளை உடைத்து உங்களுக்கு செய்ய போற அற்புதத்தை நான் பார்க்கிறேன். பரலோகம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம்.
பிரதர் ரிச்சர்ட், உங்களுடைய முன்னே இருக்கிற தடை உடைந்து வாசல் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் தெளிவான மனதை கர்த்தர் கொடுக்கிறார். நான் தேவ சித்தத்தை பின்பற்றுகிறேனா என்று குழப்பத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற மகளே, தேங்க்யூலா. தேவ சித்தம் உங்க வாழ்க்கையில நடக்கும். கீதா, தேவ கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். தேவ சித்தம் உங்க லைஃப்ல நடக்கும்படிக்கு உங்க ஒர்க் லைஃப்ல ஒரு மிராக்கிள் நடக்கிறதை பார்க்கிறேன். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. ஏசப்பாவுடைய வல்லமுள்ள கரம் தொடுகிறது. நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை தருகிறார். குழப்பமா மன தெளிவா? தெளிந்த புத்தியை கர்த்தர் தருகிறார். மன தெளிவை கொடுக்கிறார். இன்னைக்கு எல்லா காரியங்களும் தெளிந்த புத்தியோடு செய்யத்தக்கதான பாக்கியத்தை கர்த்தர் கொடுப்பார். Take this prophetic word. வானம் திறக்கப்பட்டாயிற்று. வியாதி பலவீனங்களை அக்கினியில் போட்டு சுட்டெரிக்கிறார். நாம் சிறுக அவர் பெருக. இயேசுவின் நாமத்தினாலே. Amen, amen, amen. Have blessed day. God bless you.